ஷெரின் தனது முதல் தமிழ் திரைப்படமான கஸ்தூரி ராஜாவின் துள்ளுவதோ இளமை திரைப்படத்தின் மூலம் விமர்சன ரீதியான பாராட்டையும் பாக்ஸ் ஆபிஸ் வெற்றியையும் பெற்றார். யுவன் சங்கர் ராஜா இசையமைத்து செல்வராகவன் எழுதிய இந்த படம் பாக்ஸ் ஆபிஸில் வணிக ரீதியாக வெற்றி பெற்றது. ஷெரின் மற்றும் தனுஷின் வாழ்க்கையை திறம்பட அறிமுகப்படுத்தியது. ஷெரின் கன்னட திரைப்படங்களில் போலீஸ் நாய் 2002 மூலம் நடிகையாக அறிமுகமானார். துருவா 2002 படத்தில் அவர் தர்ஷனுடன் இணைந்து நடித்தார். கன்னட திரைப்படங்களில் அறிமுகமான பிறகு அவரது குறிப்பிடத்தக்க படங்களில் துள்ளுவதோ இளமை 2002 மற்றும் விசில் 2003 ஆகியவை அடங்கும். 2019 இல் Sherin Bigg Boss Tamil season 3 இல் பங்கேற்று மூன்றாவது ரன்னர் அப் ஆனார். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.